இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இங்கே எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கேருந்து எடுத்து வச்சிடலாம். நான் சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வைப்பேங்க. ஏன்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு நான் சாமிக்கிட்ட வச்சிருவேன். அது மாதிரி வசம்பு அதெல்லாம் கூட வைப்பேன். வசம்பு வந்து பணத்தை ஈர்க்கிற ஒரு பொருளுன்றதுனால நம்ம வசம்பை வந்து நல்லா பன்னீரில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு, அதாவது பன்னீரில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போட்டாலும் சரி, ஊற போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு அந்த வ வசம்பை வச்சுட்டு, வசம்புக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. வச்சா பண ஈர்ப்பு சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதையும் நான் கரெக்டாக செஞ்சுருவேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நம்ம இதை தொடச்சி எடுத்துடலாம். நான் வந்து கிச்சனுக்கும் சரி, கேஸ் ஸ்டவ் துடைக்கவும் சரி, அதே மாதிரி சாமி நம்ம சாமி படம் வைக்கிற அந்த ஷெல்ஃபுக்கும் சரி, நான் வந்து எந்த துணியும் நான் யூஸ் பண்ண மாட்டேங்க. கர்ச்சிப்புன்னு தனியாக வாங்கி நான் அதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். நம்ம வீட்டில் எந்த துணியும் நான் எடுக்க மாட்டேன். கர்ச்சிப் வாங்கி வச்சுட்டு அதை அப்படி தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி சாமிக்கு நான் இந்த கர்ச்சிப்லாம் யூஸ் பண்ணும்போது பன்னீரில் தொடச்சி தாங்க நான் எடுப்பேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜவ்வாதும் பன்னீரும் போட்டு தொடச்சிருவேங்க. நம்ம சாமிக்கிட்ட நடு வீடுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு எடுத்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுருவேன் ஸ்வஸ்திக்கில். இங்கேயும் கோலம் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம சாமி ஃபோட்டோலாம் அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், நம்ம சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணி கோலம்லாம் போட்டு படத்தெல்லாம் மஞ்சள் சந்தனம் குங்குமம்லாம் வச்சிட்டோம். மேலேயும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இங்கேயும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து பூ வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? நம்ம பூ வச்சிட்டோம் சாமிக்கெல்லாம் பாருங்கள்.
பூவெல்லாம் வச்சுட்டோம். இனி பூஜை பாத்திரம் விளக்கணும். விளக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். விளக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், விளக்கறது புளி வந்து ஊற போட்டிருக்கேன். தண்ணியில் புளியை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் இது விளக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பூஜை பாத்திரம் விளக்கி எடுத்துட்டேன். இப்போ பார்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், நம்ம சாமி பாத்திரத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. நம்ம காமாட்சி விளக்குக்கு நம்ம அடியில் வந்து நம்ம இது வச்சா ரொம்ப விசேஷம். அதனால் நான் பாருங்கள், இந்த தட்டில் தான் நான் வைக்க போகிறேன். மஞ்சளும் அரிசியும் கலந்து இப்படி வச்சுட்டு அது மேலே அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது தெரியுங்களா? இதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக பூ போட்டுட்டு காமாட்சி விளக்கை எடுத்து இப்படி வச்சிட வேண்டியது. வச்சுட்டா ரொம்ப விசேஷங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எல்லாம் இப்போ சாமி ரூமில் அரேஞ்ச் பண்ணிடலாம். உங்களுக்கு தட்டு வச்சுட்டேன். நம்ம எடுத்து வச்சுட்டா நாளைக்கு பொங்கலுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறது தட்டு நமக்கு யூஸ் ஆகிடும். அதே மாதிரி தாங்க நம்ம தீர்த்தம் வைக்கிறோம் இல்லைங்களா, பஞ்ச பாத்திரம். அதில் வந்து வெறும் தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் பன்னீரை விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டுட்டு அதில் பூ விடணும். விட்டு வச்சா ரொம்ப ந விசேஷம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாமிக்கிட்ட எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இங்கே பாருங்கள், பூஜை பாத்திரம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். நாளை காலையில் பொங்கல் செஞ்சுட்டு வடை செஞ்சுட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். நல்ல நேரத்தில் பொங்கல் செஞ்சு எடுத்து வச்சுட்டு நான் வந்து தினமும் வந்து கல்கண்டும் திராட்சையும் நான் நைவேத்தியமாக வைப்பேன். இது இந்த மாதிரி கல்கண்டு திராட்சையும் வைக்கிறதுனால நமக்கு சாமிக்கு பிரசாதம் வைக்கலன்ற மனக்குறை நமக்கு இருக்காது. ஏன்னா கல்கண்டு திராட்சையும் விலை கம்மி தான். அதனால் இந்த மாதிரி வைக்கிறது வாங்கி வைங்க, ரொம்ப விசேஷம், சரிங்களா? நான் முக்கியமான டிப்ஸ் எல்லாம் இதில் சொல்லியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பூஜை ரூமும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.